அந்த பொண்ணு என் உசுறு, என் மூச்சு, தேடி வந்து சரிச்சிட வேண்டாம்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas Silks.
Transgenders யாரும் ஒரு மாசம் வீட்டை விட்டு வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கன்னா, இந்த உலகத்துல எவ்வளோ கேர்ள்ஸ் இந்த இந்த விஷயத்தினால சாகடிக்கப்படுவாங்க, எவ்வளோ பேர் கருக்கலைப்பு ஏற்படும், எவ்வளோ பேர் இந்த துன்பத்துக்கு ஆளாவாங்க. ஆக்சுவலா படிச்சவங்க நிறைய பேர் இப்போ ஒர்க் போகாததுக்கு காரணம், கூட இருக்கிறவங்க நிறையா கார்னர் பண்ணுவாங்க. அதனால படிச்சவங்க கூட இப்போ செக்ஸ் ஒர்க் பண்ற அளவுக்கு, பெக்கிங் போற அளவுக்கு இந்த சமூகம் எங்களை தள்ளப்பட்டிருக்கு. என்னோட ஃபேமிலியில இருக்க ரிலேட்டிவ்ஸ் வந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, அடுத்து இன்னொரு டிரான்ஸ்ஜெண்டரோட ஃபேமிலியில இருக்க எல்லா ரிலேட்டிவ்ஸ் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, இந்த உலகத்துல எந்த பிரச்சனையுமே வராது. The first transgender critical care management in Tamil Nadu. இந்த ஒரு நியூ பார்ன் பேபியை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துறதுல
ஒரு ஒரு தாய்மாருக்கும் அவங்களோட மகப்பேர்ல நான் உதவுறது, கிரிட்டிக்கல் கேசஸ்ல உங்களோட பங்கு எவ்வளோ இருந்திருக்கு?
சில நேரத்துலலாம் ரெண்டு மூணு டெலிவரிஸ் லைனாக இருக்கும். முன்னாடி இருக்கிற காரிடாரில் சின்ன சின்ன சேர்ல தான் எங்களோட தூக்கங்கள்லாம் இருந்த காலம் கூட நிறையா இருக்கு. லவ்வுங்கிறது எனக்கு இருந்துச்சு. இந்த நிலைமைக்கு நான் நிற்கிறேன்னா அந்த லவ்வுன்னு கூட ஒரு காரணம்னு என்ன நானே என்னோட ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுட்டு நான் சைட் அடித்த காலங்கள்லாம் நிறையா இருக்குது. நான் ஒரு பையனாக இருந்தேன்னா கண்டிப்பாக நான் இவ்வளோ தான் லவ் பண்ணியிருப்பேன், இவ்வளோ விட்டுருக்க மாட்டேன். அந்த லவ் வந்து திடீர்னு ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் வந்துருச்சு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இப்போ எங்கள் வீட்டில் வந்து நான் பையனாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, உன்னை எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்து
இன்னைக்கு நம்ம கூட மிஸ் கூவாகமோட டைட்டில் வின்னர் ரியா இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் ரியா.
வணக்கம்.
அழகா இருக்கீங்க. மிஸ் கூவாகம் அப்படின்றது நிறைய திருநங்கைகளோட கனவு இல்லையா? ஸோ உங்களுக்கு எஸ் மிஸ் கூவாகம் ரியா அப்படின்னு சொல்லும்போது அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மூமெண்ட் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். அந்த டைட்டில் வின் பண்ணியிருந்தாலும் இந்த மிஸ் கூவாகம்ங்கிறது forty two district plus Pondicherry forty three, அதுலேருந்து நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வின் பண்ணுங்கிறது எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. ஆல்ரெடி நான் ஒரு டைம் இந்த ஸ்டேஜில் ஏறி இருந்தேன். அப்போ வந்து ஒரு டூ ரவுண்ட் மட்டும் தான் நான் வின் பண்ணியிருந்தேன்.
ம்.
அடுத்த இதில் டிஸ்குவாலிஃபைட் ஆகிட்டேன். இப்போ வந்து டைட்டில் வின் பண்ணதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸோ இந்த மிஸ் கூவாகம்லேயும் கூட நிறைய ரவுண்ட்லாம் இருக்கும், நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்க?
ஆக்சுவலாக ஃபைனல் ரவுண்டு தான் அந்த கொஷின் கேட்குறது. என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள் அப்படி சொல்லி கேட்டாங்க. நான் வந்து ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி சொன்னேன். ஓகே, உங்களுக்கு வந்து N G O, health care department, தென் மீடியா. இந்த மூணுல இந்த மூணுல நீங்கள் ஒர்க் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது. அதில் வந்து மீடியாவில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிக சேலரி கிடைச்சா நீங்கள் மீடியாவுக்கு வருவீங்களா, இல்லை என்ஜிஓவில் இருப்பீங்களா, இல்லை ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அதில் என்னோடய கொஷின் வந்துட்டு என்னோடய ப்ரொஃபஷன் தான் முக்கியம்னு சொல்லி சொன்னேன். Because ஏன்னா நான் வந்து I am a first transgender critical care management in Tamil Nadu.
Wow!
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது இந்த விஷயத்து இந்த நேரத்தில் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்கிறதுல. பர் டேக்கு நான் எப்படியும் one or two deliveries, normal deliveries, C செக்ஷனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு டெலிவரி எங்கள் ஹாஸ்பிட்டலில் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு நியூ பார்ன் பேபியை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் டீம் அதில் அதை அறிமுகப்படுத்துறதுல நான் அதுக்குள்ளே ஒரு ஆளாக இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதனால நான் என்னோடய ப்ரொஃபஷனுக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தேன்.
எவ்வளோ காசு வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது.
கவலை கிடையாது, என்னோடய ப்ரொஃபஷன் தான் எனக்கு முக்கியம்.
Wow! Super. But நீங்க சொல்லும்போது அந்த ஒரு ஒரு குழந்தைக்கு நான் வந்து அங்க இருப்பேன் டெலிவரி அப்போ, கிரிட்டிக்கல் கேர் மேனேஜ்மெண்ட் இல்லையா? அஹ் ஒரு திருநங்கையா என்னால குழந்தை பெத்துக்க முடியாது. ஆனா ஒரு ஒரு தாய்மாருக்கும் அவங்களோட மகப்பேர்ல நான் உதவுறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல வருத்தமா இருக்கும் இல்லையா?
ஒரு பாயிண்ட்ல வருத்தமா இருக்கு. இருந்தாலும் அவங்க அவங்க அந்த நேரத்துல அவங்களோட பெயின் எப்படி இருக்கும், அவங்க எப்படி அதை பேர் பண்ணணும், அவங்களுக்கு எப்படி பேம்பர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அதனால அவங்கள நான் எப்படி நம்மனால இல்லைனாலும் நம்மனால முடிஞ்ச ஒரு உதவின்னு ஒன்று பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ்.
ஒரு ஒரு குழந்தை பிறக்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னீங்க. நீங்க வந்து அந்த ஒரு ஒரு குழந்தையும் பிறக்கறதுக்குள்ள நீங்க படுற ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அம்மாவும் நல்லா இருக்கணும், குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கிரிட்டிக்கல் கேசஸ்ல உங்களோட பங்கு எவ்வளோ இருந்திருக்கு?
ஆக்சுவலாக சொல்லணும்னா இருக்கிற கேசஸ்லேயே நார்மல் டெலிவரிங்கிறது கொஞ்சம் கஷ்டமானது.
ம்.
Because ஏன்னா எல்லாத்தோட பாடி கண்டிஷன் ஒரே மாதிரியே இருக்காது. ஸோ டெலிவரி ஸ்மூத்தாக ஆகிறவங்களுக்கும் நிறையா இருக்குது, காம்ப்ளிகேட்டிங் டெலிவரி இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு தலை மட்டும் முன்னாடி வந்து மாட்டிக்கும், டெலிவரி ஆகாது. ஸோ அப்போ வந்து ஃபோர்செப்ஸ் கிளாம்ப் டெலிவரி, அதுக்கப்புறம் வேக்கம் டெலிவரி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க கைனகாலஜிஸ்ட். அந்த மாதிரி முடியாத நேரத்தில் டக்குன்னு சி செக்ஷன் தேட்டர் ரெடி பண்ணி பேஷண்ட் ஷிஃப்ட் பண்ணணும். அது வரைக்கும் பேஷண்ட் மார்னிங்லேருந்து பெயினில் இருந்திருப்பாங்க. இருந்தாலும் அடுத்தது வேறு வழி இல்லைன்னா சி செக்ஷன் ஷிஃப்ட் பண்ணணும். இல்லைன்னா பேபி உள்ளுக்குள்ளே மோஷன் போயிடுவாங்க. அந்த மோஷன் போய் அந்த மோஷனை அவங்க திருப்பி குடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி ஆகிடும். அது ஃபீட்டல் மானிட்டரில் எங்களுக்கு அந்த அந்த லைவ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய கேசஸ் நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு விஷயம் குழந்தைய நல்லபடியாக டெலிவரி பண்ணுங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அம்மாவுக்கும் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆக்சுவலாக வரக்கூடாது.
செமையா இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நல்லபடியாக அம்மாவே குழந்தைய அவங்க கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் ஃபஸ்ட் நல்ல கான்சன்ட்ரேஷனாக இருப்போம். எங்கள் டீம் அதுக்கு ரெடியாக இருப்பாங்க. Any time twenty four into seven எப்போ கூப்பிட்டாலும் ஆன் the ஸ்பாட்ல எல்லாரும் வந்துருவாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் செவன் உங்க ஒர்க் இருக்கும் இல்லையா?
ஆ ஆமா, ஆமா, ஆமா.
எப்போ கூப்பிடுவாங்கன்னே தெரியாது.
ஆமா, தெரியாது. எங்க டீம் ஒரு சில நேரத்துலலாம் ரெண்டு, மூணு டெலிவரீஸ் லைனா இருக்கும். ஸோ அந்த மாரி நேரத்தில ரெஸ்ட் எல்லாமே அங்க லேபர் வார்டுல முன்னாடி இருக்கிற காரிடார்ல சின்ன சின்ன சேர்ல தான் எங்களோட தூக்கங்கள்லாம் இருந்த காலம் கூட நெறையா இருக்கு.
ஸோ இந்த க்ரௌன் அடிச்சு மிஸ் கூவாகம் பட்டம் வின் பண்ணதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள், நிறைய அடிகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி கஷ்ட நாட்கள்ல வந்து இந்த ஒரு நாள் இல்லை இந்த ஒரு சம்பவம் வந்து வேற எந்த பெண்ணுக்கோ திருநங்கைக்கோ நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மோசமான நாட்கள் இருந்திருக்கா?
ஆ ஆக்சுவலா எப்படின்னா, நாங்க ஸ்டேஜ்ல நாங்க எங்களோட ஃபுல் எஃபோர்ட் போடுவோம். அந்த காஸ்டியூம்ஸ் ரொம்ப வெயிட்டா இருக்கும். ரொம்ப எக்ஸ்பென்சஸான அந்த காஸ்டியூமு, மேக்கப்பு, ஜுவல்ஸு அந்த மாரி ரொம்ப எஃபோர்ட் போட்டு ஒரு ஒரு சில விஷயங்களுக்கு நாங்க போயிருக்கோம். அ ஒரு சில விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல அ தனியார் மயமா அந்த நடத்துற அவார்ட் ஃபங்ஷனும் சரி, ஒரு ஃபேஷன் ஷோவும் சரி, அது வந்து பாலிடிக்ஸ் பண்ணி அ இல்ல அவங்க எங்கள ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு சில இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு தான் அப்படிங்கிறப்ப. ஸோ நாங்க எங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது ஓகே. இது நியாயமா, நேர்மையா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். பட் ஆனா அங்க வந்து அந்த விஷயம் அவங்களுக்கு அது சூட்டே ஆகாது. பட் ஆனா அவங்களுக்கு அந்த விஷயம் போய் சேரும். ஸோ அந்த மாரி இடத்துலலாம் ரொம்ப எங்களுக்கு கஷ்டம்.
ம்.
இவ்ளோ விஷயங்கள் பண்ணியும், பார்த்து பார்த்து பண்ணியும், இவ்ளோ எக்ஸ்பென்சஸா பண்ணியும், இந்த மாரி ஒரு பாலிடிக்ஸ்ல போயிருச்சு அப்படின்னு ஒரு வேதனையா இருக்கும்.
பட் நீங்க வந்து ஒரு ஆண் கிடையாது, நான் வந்து ஒரு பெண்ணா தான் உணர்றேன் அப்படின்றது எப்போ நீங்க உணர்ந்தீங்க?
அ நான் ஒரு ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து படிக்கிறப்ப எனக்கு அந்த வரிசையா அழகா பொட்டு வச்சுக்கணும்னு ஆசை இருக்கும். லிப்ஸ்டிக் போடணும், மை கண்ணுக்கு அப்ப அந்த லைனர் போடணும் ஆசைங்கிறதுலாம் அப்ப தெரியல. அந்த மை போடணும், அழகா அந்த கவுன் போடணும், அந்த மாதிரி ஆசைலாம் அப்போலேருந்து இருந்துச்சு. அ வீட்ல இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு சி சின்ன வயசா இருக்கிறதுனால அழகா போட்டு ட்ரெஸ் எடுக்கிறது அந்த மாரிலாம் அவங்களும் பண்ணாங்க. ஒரு நாட்கள் போக போக வந்துட்டு அவங்களும் அது அத அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. திட்டுறது, அந்த அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க.
நீங்க சொன்னீங்களா வீட்ல நான் அந்த மாதிரி மாறணும்ன்ட்டு?
அ எனக்கு அப் அந்த வயசுல எனக்கு சொல்லணும்னு தோணல. அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. சி எனக்கு ஒரு ஏஜ் வரப்ப தான் நான் வந்துட்டு நான் இப்படிதான் அப்படின்னு நான் வந்து என்னோட வாய்ஸ் ரைஸ் பண்ற ஸ்டேஜ் வந்தப்ப தான் நான் அந்த விஷயத்த பத்தி நான் ஷேர் பண்ணேன். அவங்க சொன்னாங்க உடனே சைக்காலஜிஸ்ட்டு, சைக்காட்ரிஸ்ட்டு அந்த மாதிரி கூட்டிட்டு போய் அட்வைஸ் கேட்கறது அந்த மாரிலாம் பண்ணாங்க.
ம்.
ஒரு பத்து சிட்டிங் ரெண்டு மல்டிபிள் டாக்டர்ஸ் கிட்ட. சரி ஒரு டாக்டர் தான் ஏதாவது சொன்னாலும் என்ன பண்றதுன்னு மல்டிபிள் டாக்டர்ஸ் கிட்ட நெறைய சிட்டிங்ஸ் என்ன கூட்டிட்டு போனாங்க. இவங்க டிரான்ஸ்ஜெண்டர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் என்னோட ஹார்மோன் டெஸ்ட்டு, எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட என்னோட பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து ஹார்மோன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கறதுக்கு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் செக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அனஸ்தட்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, மயக்க மருந்து டாக்டர், ஃபிட் ஃபார் அனஸ்தீஷியா, அவங்க ஒரு சர்டிஃபைட் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் சர்ஜன் வந்து பார்த்துட்டு அவங்க ஒரு சர்டிஃபைட் பண்ணணும். ஸ்கின் டாக்டர் பார்த்துட்டு அவங்க ஒரு சர்டிஃபைட் பண்ணணும். சைக்காலஜிஸ்ட் வேறு, சைக்காட்ரிஸ்ட் வேறு, அவங்க ரெண்டு பேரும் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். லீகலாக சர்ஜரி பண்ணணும்னா இந்த அளவுக்கு. அப்புறம் நோட்ரி அட்வொகேட்டோட சைன் வேணும். இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் லீகலாக சர்ஜரி மூவ் பண்ணுவாங்க.
உங்க வீட்ல இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களா?
ஆஹ் என்னோட அம்மா ஃபுல் எனக்கு சப்போர்ட்டு. பட் ஆனால் என்னோட டேடி அப்பப்போ பேசுவாங்க. அப்பப்போ அந்த கொஞ்சம் சி ஒரு பேரண்ட்டாக இருந்தால் அந்த வலி வேதனையும் இருக்கும் இல்லையா, அதை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்.
ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து யாரா இருந்தாலும் இந்த காதல் உணர்வுன்னு ஒண்ணு வரும். எஸ்பெஷலி திருநங்கைகள் வந்து நான் அழகா இருக்கேன் அப்படின்றத அழகுபடுத்திக்கிறதுலயும் சரி, இன்னும் ஒருத்தங்க சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு இதுவும் ஆசையும் இருந்திருக்கும்ல. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது உணர்வு இருந்துச்சா?
லவ்வுங்கிறது எனக்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் இந்த- இந்த நிலைமைக்கு நான் நிற்கிறேன்னா அந்த லவ்வுன்னு கூட ஒரு காரணம்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா எனக்கு அந்த லவ் வந்து ஒரு டூ இயர்ஸ் லவ் பண்ணோம். ஆஹ் அவங்க சென்னை தான். பட் ஆனால் லாங் டிஸ்டன்ஸ் லவ் தான். மீட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அஹ் கொ- கொஞ்சம் மீட் பண்ணியிருப்போம். ஆஹ் அந்த லவ் வந்து திடீர்னு ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் வந்துருச்சு. அது உடனே அவங்க சொல்கிறாங்க, இப்போ எங்கள் வீட்டில் வந்து நான் பையனாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, உன்னை எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப வூண்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த லவ் வந்து எனக்கு ரொம்ப மறக்க முடியாத லவ். அதுக்காக அந்த லவ்வை மறக்கிறதுக்காக எனக்கு நிறையா ஸ்லீப்பிங் டேப்லெட்டு, சி சைக்காலஜிஸ்ட் கிட்ட போனால் அவங்க வந்து நீங்கள் கொஞ்சம் காம் டவுன் ஆகுங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, படபடப்பாகாதீங்கன்னு சொல்லி எனி டைம் தூக்கத்தில் இருக்கிற மாதிரியே எனக்கு மாத்திரைலாம் கொடுத்து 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 என்னை தூங்க வச்சுட்டாங்க.
ம்.
ஸோ இருந்தாலும் என்னோட என்னால் அந்த நிலைமையிலேருந்து வர முடியல. ஸ்டில் நான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இது வரைக்கும் டுவெண்ட்டி ப்ளஸ் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். மிஸ் கூவாகமோட மொத்தம் ஃபோர் டைட்டில். ஃபர்ஸ்ட் டைட்டில் வந்து world record trans queen title winner, Miss International Fashion ஷோட first runner up, Miss Erode, இப்போ மிஸ் கூவாகம் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே காரணம் நான் வந்து அப்போ ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன். அந்த டிப்ரெஷன் போகிறதுக்கு அடுத்து நம்மளோட வே என்னன்னு பார்த்தா நான் வந்து என்னோட பேஷனாக என்னோட மாடலிங் கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுதான் வந்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அந்த விஷயத்த மறக்கணும்னு நினச்சி இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்.
ஸோ எல்லாருக்கும் வந்து நீ என்னவா வேணான்னு சொன்ன
ஆன்சர் கொடுக்குற இடத்துல நான் வந்து இப்போ உட்காந்துட்டேன்.
டெஃபினெட்லி இல்லையா? இப்போ காதல்னு யாராவது சொன்னா, இல்ல எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு யாராவது சொன்னா ஏத்துக்கிற இது ஓகேவா உங்களுக்கு?
அது ப்ராக்டிக்கலி அது இம்பாசிபிள்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இருந்தாலும் அது எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியல.
அதே மாதிரி எல்லா திருநங்கைகளுமே வந்து அவங்கள பேரை வந்து ரொம்ப அழகா ரொம்ப யோசிச்சு இதுதான் வைக்கணும்லாம் வந்து, ஏன்னா அந்த பாக்கியம் உங்களுக்கு மட்டும்தானே கிடைக்கும், எங்களுக்கெல்லாம் கிடைக்காது. ஸோ நீங்க வந்து உங்க பேருக்கு பின்னாடி ஏதாவது ரகசியம் இருக்கா ரியா?
கண்டிப்பா. ஆக்சுவலாக நான் என்னோட பேர் டேட்டோ போட்டிருக்கேன். எதுக்காகன்னா நம்ம என்னதான் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் எந்த விஷயம் நம்ம சாகிறப்ப எடுத்துகிட்டு போக போகிறதில்ல.
அ ஸோ அதனால என்னோட பேர் எனக்கு நானே டேட்டூ போட்டிருக்கேன். எனக்கு என்ன எனக்கு ரொம்ப என்ன ரொம்ப பிடிக்கும். நெறைய விஷயங்கள்ல இந்த ஐலைனர் போடுறப்ப, லிப்ஸ்டிக் போடுறப்ப, அ நெறைய பேர் என்ன ரசிச்சு, "நீ இந்த மாதிரி அழகா இருக்க, இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அழகா இருக்கு. உன்னோட ஃபேஸ்ல இந்த மூக்கு அழகா இருக்கு." அந்த மாரி சொன்ன தருணத்தில, அதெல்லாம் என்னோட இதில அப்சர்வ் பண்ட்டு, நான் எனக்கு நானே மேக்கப் பண்றப்ப, ஓகே அழகா இருக்கு. என்ன நானே என்னோட ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுட்டு நான் சைட் அடிச்ச காலங்கள்லாம் நெறையா இருக்கு. நான் நான் சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டு கிட்ட. நான் ஒரு பையனா இருந்தேன்னா கண்டிப்பா நான் இவள தான் லவ் பண்ணியிருப்பேன். இவள விட்டுருக்க மாட்டேன். அப்படிங்கிற மாரிலாம் நான் நெறைய விஷயம் சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். என்னோட இன்ஸ்பிரேஷன் நான் தான்.
வாவ், செம்மங்க. வேற மாதிரி இந்த செல்ஃப் லவ் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாவே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
அ எதுக்காக என்னோட இன்ஸ்பிரேஷன் நான் வச்சுக்கிறேன்னா, ஒருத்தவங்கள சொல்லாம, இப்போ என்ன மாதிரி என்னோட பின்னாடி வரவங்க என்ன இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கணும்னு நான் சொல்லல. அவங்க அவங்களுக்கு அவங்கவங்க இன்ஸ்பிரேஷனா இருந்தா, பின்னாடி வரவங்க நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள பார்ப்பாங்க. ஸோ அப்ப நம்ம ஒரு உதாரணமா, ஒரு எடுத்துக்காட்டா இருந்தா மட்டும் தான் பின்னாடி இருக்கிறவங்க நம்மள பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம கெத்தான ஒரு இடத்துல இருக்கணும். அதுக்கு நம்மள நம்மளே இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கலாம்.
இப்போ சொசைட்டி வந்து திருநங்கைகளை பார்க்குற பார்வையே வந்து மாறுதுன்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ ஹெல்த் கேரு, இன்ஜினியரிங், நிறைய செக்டர்ஸ்ல வந்து நீங்க டெவலப் ஆயிட்டே வரீங்க. But at the same time நிறைய பேர் இன்னுமே வந்து அந்த செக்ஸ் ஒர்க் பண்றவங்களும் பாலியல் தொழில் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்க அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலா படிச்சவங்க நெறைய பேர் இப்போ ஒர்க் போகாததுக்கு காரணம், கூட இருக்கிறவங்க நெறையா கார்னர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்க ஒர்க்குக்கு வச்சிருக்கிறவங்களே நெறையா அவங்கள நெறைய ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. நான் நெறைய என் கண் கூட பார்த்துருக்கேன், காது கூட நான் கேட்டுருக்கேன்.
ம்.
அ ஸோ அந்த மாரி ஒரு விஷயங்கனால ட்ர இன்னும் புரிதல் இல்ல டிரான்ஸ்ஜெண்டர்ஸ பத்தி. ஸோ அதனால படிச்சவங்க கூட இப்போ செக்ஸ் ஒர்க் பண்ற அளவுக்கு, பெக்கிங் போற அளவுக்கு இந்த சமூகம் எங்கள தள்ளப்பட்டிருக்கு. ஆ தமிழ்நாட்டுல வேர்ல்டு ஃபுல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நைட் நேரத்தில செக்ஸ் ஒர்க் நிக்கிறாங்க. அது கரெக்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்ல மாட்டேன். இவ்ளோ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ரோட்ல நின்னுமே, இந்த மாதிரி ஃபீமேல்ஸ் அசம்பாவிதமான விஷயங்கள் நடக்குது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் யாரும் ஒரு மாசம் வீட்ட விட்டு வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கன்னா, இந்த உலகத்துல எவ்ளோ கேர்ல்ஸ் இந்த இந்த விஷயத்தினால சாகடிக்கப்படுவாங்க. எவ்ளோ பேர் கருக்கலைப்பு ஏற்படும். எவ்ளோ பேர் இந்த இ துன்பத்துக்கு ஆளாவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சக்கணக்கான டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தமிழ்நாட்டுல நைட்ல செக்ஸ் ஒர்க் நிக்கிறது தோராயமா நான் சொல்றேன். என்னால புள்ளி விவரங்களால என்னால சொல்ல முடியல. கண்டிப்பா போற எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் கண்டிப்பா எல்லாருமே செக்ஸ் ஒர்க் பண்ணாம வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்கவங்களோட மைண்ட் செட் ஒரு ஒரு மாரி இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி அ இந்த விஷயங்கள்லாம் யோசிக்கிறாங்களா இல்லையா? நான் சொல்லுவேன் அவங்கவங்களுக்கு புடிச்ச வாழ்க்கைய அவங்கவங்க வாழ்றாங்க.
ம்.
ஸோ இப்ப நீங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, அந்த இடத்துல எல்லாருமே ஹேப்பியா வாழ பார்க்க முடியாது. கூட இருக்கிறவங்க ஆயிரம் இன்னல்கள் குடுப்பாங்க. ஆயிரம் இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும். பாலிடிக்ஸ் இருக்கும். முன்னாடி நல்லா பேசுவாங்க. பின்னாடி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் மூலியமா நம்ம காதுக்கு வரும். பட் ஆனா ஒரு ஆம்பள, பொம்பள உங்களையே இவ்வளோ பேசுறவங்க டிரான்ஸ்ஜெண்டரா பேசாம இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா அவங்க நெறைய இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு தான் வந்து ஃபைனலா வேற வழியே இல்லன்னு தான் ரோட்டுக்கு வந்து நிக்கிறாங்க. பெக்கிங் போறாங்க. ஸோ ஒரு விஷயங்கள ஒருத்தங்கள பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பேசணும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் வேணும். நாங்க போராடிட்டு இருக்கோம். எல்ஜிபிடிக்யூ எங்களோட இதுல இருந்தும் ஆண் பெண்ணுக்கு என்ன சம உரிமை கொடுக்குறீங்களோ அந்த உரிமை எங்களுக்கு வேணும்னு நாங்க வந்து இப்போ போ அதுக்குண்டான இது கேஸ் போயிட்டுருக்கு கோர்ட்ல. அதுக்குண்டான ஈக்குவல் ரைட்ஸ் எங்களுக்கு வேணும்னு நாங்க போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு சம உரிமை வேணும். எங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, வளர்றதுக்கு எங்களுக்கு ஈக்குவல் பவர் வேணும். எங்கள வாழ விடணும். அது மட்டும் தான் நான் மெயினா கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா. ஸோ நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆணா தான் இருந்தீங்களா?
Yes, yes.
அப்போ அவங்களுக்கு தெரியாது தட் நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா இதுன்றது?
ஆக்சுவலா நாள் பட நாள் பட தான் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் தான் கேட்டாங்க, ஏன் இப்படி இருக்க? ஏன் இப்படி ஒரு மாதிரி நடக்கிற?
ம்.
ஏன் உன்னோட ஸ்லாங்ல ஒரு மாதிரி இருக்கு? அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு என்னோட ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சாச்சு. செகண்ட் டிகிரி போறதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வந்துட்டு சர்ஜரி பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
பண்ணிக்கிட்டீங்க.
எனக்கு அங்கேயே என்னோட சர்ஜரிஸ் பண்ணிட்டாங்க. ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் வெளியிலேருந்து வர வச்சு நான் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்லயே எனக்கு பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சொசைட்டில வந்து இந்த மாதிரியான ஹெல்ப் பண்ற ஆட்கள் இருந்தாலுமே நம்ம அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனதுக்கு அப்புறம் பார்க்குற பார்வையே சிலருக்கு மாறும். அந்த மாதிரியான ஆட்களை சந்திச்சிருக்கீங்களா?
அந்த மாரியான ஆட்கள்னா வேற யாருமே சொல்ல தேவையில்ல. நம்ம ரிலேட்டிவ்ஸ் மட்டும் தான்.
ம்.
ஏன்னா வெளியில இருக்கிறவங்க நான் ஒண்ணு சொல்லணும்னா, இப்போ என்னோட ஃபேமிலியில இருக்க ரிலேட்டிவ்ஸ் வந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, அடுத்து இன்னொரு டிரான்ஸ்ஜெண்டரோட ஃபேமிலியில இருக்க எல்லா ரிலேட்டிவ்ஸ் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, இந்த உலகத்துல எந்த பிரச்சனையுமே வராது. நம்மளுக்கு நாமளே நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தா தான் வெளியிலேருந்து பிரச்சனை வராது. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு ஒற்றுமை இல்ல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இல்லைங்கிறப்போ, ஸோ அதுக்கப்புறம் யாரையுமே யாருமே சொல்லி தப்பு கிடையாது இல்லையா?
என்ன மாதிரி பேசுவாங்க இந்த ரிலேட்டிவ்ஸ்லாம்?
பேச மாட்டாங்க.
ஆ.
பேசினா தானே தப்பு. பேசவே மாட்டாங்க.
ஸோ இந்த நேரத்துல இப்போ ஒரு க்ரௌன் வாங்கி நான் இங்கே உட்காந்துருக்கேன்றப்போ அந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்க வந்து ஏதாவது பதில் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
எல்லாரும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்க எனக்கு எது செய்யலைனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு ஹாய் பாய் சொன்னா கூட எனக்கு சந்தோஷம் தான். இப்போ இந்த மிஸ் கூவாகம் டைட்டில் வின் பண்ணிட்டு கூட நான் ரூமுக்கு வந்த உடனே நான் ஃபோன் எடுத்து பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ கால்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து வந்திருக்கு. நான் நைட் ஃபுல்லாக தூங்க முடியல. ஏன்னா எனக்கு அவ்வளோ கால்ஸ். ஏன்னா என் கூட யாராவது ஒருத்தங்க என்னோட ரிலேட்டிவோ எனக்கு அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா என்னோட விஷயங்களை அவங்க கேரி பண்ணியிருப்பாங்க. ஸோ எனக்கு என் என்னோட எல்லா விஷயங்களும் நானே எனக்கு மென்டலி நானே அதை போட்டுக்கிறதுனால எனக்கு வந்து அது என்ன நானே அதை வருத்திக்கிட்டு என்ன பண்ணுற மாதிரி இருக்கு.
ஸோ என் ஃபேமிலி யாராவது சப்போர்ட்டுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்க ஃபேமிலியை இந்த பாயிண்ட்ல எவ்வளோ மிஸ் பண்றீங்க?
இந்த க்ரௌன் கிடைக்கிறப்ப, இந்த கிரீடம் கிடைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சோ, அதுக்கு மேலே என்னோட ஃபேமிலி நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னோட ஃபேமிலி அந்த மூமெண்ட்டில் இருந்தாங்கன்னா, என்னோட டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியில் இருக்க பீப்புள்ஸ் இருந்தாங்க, எனக்கு அது சந்தோஷம்தான். இருந்தாலும் அவங்களும் இருந்திருந்தாங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் ஹேப்பியா இருந்திருப்பேன்.
ஸோ லவ் பற்றி பேசும்போது மேரேஜ் பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. மேரேஜஸ் வந்து இப்போ நிறையவே எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டிக்குள்ளேயே வந்து நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. ஆனாலுமே அவங்க சந்தோஷமா இருந்தாலும் இந்த சொசைட்டி அவங்கள வந்து நிம்மதியாக இருக்க விடுறது இல்லைன்னு சொல்லலாமா? அந்த மாதிரி இந்த சொசைட்டி ஏதோ ஒரு கல் அவங்க மேலே போட்டுட்டே தான் இருக்கு. உங்களோட பார்வை இதை பத்தி?
ஆ இந்த மாரி திணிப்புகள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் தான் நடக்குது. பட் ஆனா சிங்கப்பூர், மலேசியா, யுஎஸ் அந்த மாரி இடங்கள்லாம் வந்துட்டு இது காமனா ஒரு நார்மல் பீப்பிள் அவங்க எப்படி ஒரு ஒரு மேல் ஒரு ஃபீமேல் மேரேஜ் பண்ணிக்கிறாங்களோ, அவங்க அவங்களோட விஷயத்த அவங்கவங்க அவங்கவங்க முடிவு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாரி தான் போயிட்டுருக்கு. பட் என்ன நம்ம தமிழ்நாட்டுல தான் வந்துட்டு அ சும்மா இருக்காம அவங்கவங்க வேலைய பார்க்காம அடுத்தவங்களோட விஷயத்த பார்க்கறது மட்டும் தான் எல்லா ஜனங்களுக்கும் வேலையாவே இருக்கு. ஸோ அதனால அவங்கவங்களோட அ பிரச்சனையும், அவங்கவங்களோட சந்தோஷமும் அவங்கவங்களோட சார்ந்தது. நாம எதுலயும் அ இன்வால்வ் ஆகாம இருந்தாவே அவங்க அவங்களோட லைஃப் அவங்கவங்க நல்லா ஹேப்பியா மூவ் ஆன் ஆகும். ஸோ அவங்கவங்க ஃபேமிலியில இருக்க விஷயத்தையும், அவங்கவங்களோட செல்ஃப் விஷயத்தையும் அடுத்தவங்க நம்ம தலையிடணும்னு அவசியம் இல்ல. ஸோ அவங்கவங்களோட சந்தோஷத்த நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது.
பண்ணுவேன்.
வீண் பண்ணக்கூடாது. இப்போ நெறைய பேர் ஹராஸ்மென்ட் பண்றாங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸு, காசு புடுங்குறது, இந்த மாதிரி செயின் ஸ்னாப்பிங் பண்றது, அந்த மாரிலாம் பண்றதுன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? இப்போ மேல் எப்படி கொஞ்சம் பேரு ஜெயில்ல இருக்காங்க. ஃபீமேல் எப்படி ஜெயில்ல இருக்காங்க? ஸோ நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லவங்களா இருந்தாலும் அஞ்சு சதவீதம் எல்லா ஜெண்டர்லயும் இருக்காங்க இல்லையா? ஸோ அஞ் அந்த அஞ்சு சதவீதம் உள்ளவங்கள அதனால நீங்க மென் ஃபுல்லாமே தப்பானவங்கன்னு நீங்க கிரியேட் பண்றது கிடையாது. இப்ப ஃபீமேல்ல ஒரு அஞ்சு சதவீதம் பேர் பண்ற தப்புனால எல்லா ஹோல் ஃபீமேலும் நீங்க தப்பானவங்க நீங்க ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் எங்க கம்யூனிட்டிலயும். அஞ்சு சதவீதம் பேர் பண்ற தப்புனால எங்களுக்கு எல்லாத்துக்கும் கெட்ட பேர் வேணான்னு நினைக்கிறேன் நானு. என்னோட பேஷன் வந்து நான் இவ்ளோ டைட்டில் வின் பண்ணியிருந்தாலும், நெக்ஸ்ட் நான் வந்துட்டு மிஸ் டிரான்ஸ்டார் இந்தியா. நம்ம தமிழ்நாடு ரெப்ரஸ் பண்ணியும், நம்ம ஈரோடு ரெப்ரஸ் பண்ணியும், அ என்னோட டிஸ்ட்ரிக்ட் ஈரோடு ரெப்ரஸ் பண்ணியும் நான் வந்து இந்தியா லெவல் நான் போலாங்கிறது என்னோட நெக்ஸ்ட் பிளான்.
ரியா, இப்போ ஹெல்த் கேர்ல இருக்கீங்க, இந்த பக்கம் வந்து மாடலிங் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட கோல் என்ன? வாழ்க்கையில நான் அடுத்து இதை பண்ணணும் அப்படின்ற உங்க கோல் என்ன?
ஆ என்னோட கோல் நான் வந்துட்டு என்னோட அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி அதில என்ன ஒரு நான் நான் ஒரு பொசிஷன்ல இருந்து எல்லா விஷயத்தையும் பார்க்கணுங்கிறது ஒரு கோலு. இன்னொன்னு வந்து Miss Transstar India, Miss Universe அது டைட்டில் வின் பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டுக்கும், என்னோட டிஸ்ட்ரிக்டான ஈரோட்டுக்கும் நான் வந்து பெருமை சேர்க்கணுங்கிறது என்னோட ஆசை. என்னோட பெத்தவங்களுக்காகவும், என்னோட சொசைட்டிக்காகவும். நான் இப்ப வந்து வல்லாட்டம் அப்படின்ற ஒரு மூவில வந்து சைன் பண்ணியிருக்கேன். ஆ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நீங்க என்ன ஒரு பிக் ஸ்க்ரீன்ல என்ன பார்க்கலாம்.
எஸ்.
அதுக்கு உங்க எல்லாத்தோட அன்பு, ஆதரவு, பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே எனக்கு தேவை கண்டிப்பா.
இன்னைக்கு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னா இவ்வளோ தான் அப்படின்னு யாருமே பேச முடியாது. நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்னு மேல தலை நிமிர்ந்து பார்க்க வச்சுட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி ரியா. Thank you so much.
Thank you, thank you so much.
அந்த பொண்ணு என் உசுறு என் மூச்சு தேடி வந்து சரிஞ்சிட வேண்டாம்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.